வாழ்க நலத்துடன். இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து நாங்கள் கொல்லிமலைக்கு வந்து பஸ்ஸில் போனோங்க. உண்மையிலேயே வந்து செம்ம அனுபவமாக இருந்துச்சுங்க. அது பார்க்க பார்க்க வந்து அவ்வளோ ரம்மியமாக இருந்துச்சுங்க. ஞாயிற்றுக்கிழமை வந்து நாங்கள் ஒரு பத்து மணிக்கு போல் தான் வந்து நாங்கள் மலையே ஏற ஆரம்பித்தோம். ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ரிட்டர்ன் வந்துட்டு இருந்தாங்க. ஏன்னா சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை போனால் தான் ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் காலையிலுக்கு மேலே தான் நாங்கள் கிளம்ப ஆரம்பிச்சனால கூட்டம் இல்லாமல் இருந்துச்சுங்க. நான் வந்து என்னால் வந்து என்னால் ஃபஸ்ட்டு டைம் இப்போ தான் நான் கொல்லிமலைக்கு போய் இந்த மாதிரி வீடியோலாம் எடுக்கிறேன்னா, ஸோ அதனால் வந்து என்னால் வந்து ப்ரொஃபஷ்னலாக அந்த யூடியூப்லாம் எடுப்பாங்க பார்த்திங்கன்னா, அந்த மாதிரி வந்து எனக்கு எடுக்க தெரியாதுங்க. அதே மாதிரி அதே மாதிரி வர்ணனையால் எனக்கு சொல்ல தெரியாது. என் மனசில் பட்டதை அப்படியே நான் சொல்கிறேங்க. இப்போ வந்து நம்ம ஊருக்குலாம் போயிட்டு இருந்தால் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நம்ம சொந்தக்காரங்ககிட்டலாம் அது அப்படி இருந்துச்சு இப்படி இருந்துச்சு நம்ம வந்து சொல்லுவோம் பார்த்திங்கன்னா, அந்த மாதிரி நான் உங்ககிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம வீடியோ வந்து நீங்கள் லைக் பண்ணல, ஷேர் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணல, ஒரு சின்ன லைக்கும் ஷேரும் சப்ஸ்கிரைபும் மறக்காமல் பண்ணிடுங்க. வாங்க கொல்லிமலைக்குள்ளே போகலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து எழுபது பெண்டு இருக்குங்க. இந்த எழுபது பெண்டுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து டேஞ்சராக தாங்க இருக்கும். ஏன்னா இப்போ கொடைக்கானல் ஊட்டிலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு கொஞ்சம் நேராக போகிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அப்பப்போ தான் வந்து அந்த கொண்ட ஊசி வளைவு வந்து வரும். ஆனால் இங்கே பார்த்திங்கன்னா ஒரு ஒன் ஒரு அரை நிமிஷத்துக்குள்ளேயே வந்து அப்படி டக்கு டக்குன்னு வளையிற மாதிரி தாங்க இருக்கும். உண்மையிலேயே வந்து அங்கே ஓட்டுற டிரைவர்லாம் உண்மையிலேயே பாராட்டணுங்க. ஏன்னா அவ்வளோ பொறுமையாக வந்து ஓ- ஓட்டுவாங்க. நிறைய பேர் என்ன தப்பு பண்ணுறாங்க அப்படின்னா வந்து அங்கே போகிறப்ப வந்து நம்ம டூரிஸ்ட்டாக போகிறோம் பார்த்தீங்களா, பைக்கு கார்லாம் எடுத்துகிட்டு போகிறோம் பார்த்தீங்களா. ஸோ அவங்களுக்கு வந்து அந்த அனுபவம் இல்லாதனால வந்து டக்கு டக்குன்னு வந்து வளைவுகள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஏறவங்களுக்கு தான் வந்து மொதல் வழி விடுவாங்க. இறங்குறவங்க வந்து கொஞ்சம் நிதானமாக தான் இறங்குவாங்க. ஆனால் வந்து ஒரு இந்த பஸ்ஸில் போகிறப்ப வந்து ரெண்டு மூணு தடவை வந்து காரில் வந்தவங்களாம் வந்து இடிக்கிற மாதிரியே வந்தாங்க. உண்மையிலேயே வந்து எனக்கு அப்படியே படபடன்னு ஆயிடுச்சுங்க. அவ்வளோதான் இருந்துச்சு. நம்ம காரில் போகிறப்ப பார்த்திங்க அப்படின்னா வந்து நம்ம ஓரளவுக்கு தான் அதெல்லாம் பார்க்க முடியும், இந்த ஹைட்டாக தான் பார்க்க முடியும். பட் பஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் பெருசாகவே இருக்குமா, ஹைட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்கறனால வந்து அந்த வளையிறப்பெல்லாம் பார்க்குறப்பலாம் வந்து செம்ம த்ரில்லிங்காக தான் இருந்துச்சு. கொஞ்சம் பயம் கலந்து சந்தோஷம் இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி இருக்குது. ஏன்னா சின்ன பிள்ளைங்களாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒன்றும் தெரியாது, நம்ம என்ஜாய்மெண்ட் பண்ணி போ போவோம். கல்யாணமாகி ஒரு ரெண்டு குழந்தைலாம் பெற்றனாலே என்னன்னு தெரியல, அப்படியே கொஞ்சம் ஓரளவுக்கு பயம் கலந்த ஒரு சந்தோஷம் தாங்க இருந்துச்சு. முழுசாக வந்து சந்தோஷம்னு சொல்ல முடியாது, ஒரு பயம் கலந்த சந்தோஷம். ஒரு வந்து ராட்டினத்தில் போனால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி தாங்க உண்மையிலே இருந்துச்சு. ரோலர் கோஸ்டரில் போடுற மாதிரி தாங்க இருந்துச்சு. அப்பப்போ பார்த்திங்கன்னா வந்து பஸ்ஸோடய எல்லாமே நாங்கள் சாஞ்சு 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 தான் போனோம். உங்களுக்கு இதில் பார்த்தாலே தெரியும் எவ்வளோ வளைவுகள் இருக்குது இருந்துச்சு அப்படின்னு. பட் அந்த ஒரு சில டைம்லாம் பார்த்திங்கன்னா அந்த அந்த மலையிலேருந்து அந்த ஊரெல்லாம் பார்க்குறப்ப வந்து அவ்வளோ ரம்மியமாக இருந்துச்சுங்க. எனக்கு அப்போல்லாம் ஒரு சில டைம் வந்து மலையில் வந்து ட்ராவல் பண்ணுறப்பலாம் தோணும், இவ்வளோ தூரம் வந்து எப்படி ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு எப்படியாவது ஒரு மனுஷனும் அவங்களோ தானே போய் வந்து இந்த இவ்வளோ பெரிய மலையில் போய் இருந்திருப்பாங்க. அப்போ அந்த காலத்தில் வந்து இந்த ம எந்த ஒரு வசதியும் இல்லாமல் இவ்வளோ பெரிய மலையில் போய் ஏறி எப்படி அவங்க வந்து குடி போனாங்க அப்படின்னு நினைக்கிறப்பலாம் உண்மையிலே பிரமிப்பாக இருக்குங்க. ஏன்னா வந்து ரோடு போட்டாலுமே வந்து இந்த இந்த வளைவுலாம் பார்த்திங்க அப்படின்னா வந்து கொஞ்சம் டேஞ்சரான வளைவு தாங்க. ரொம்ப வளைஞ்சு போகிற மாதிரி தான் இருக்கும். அது வளைஞ்சு நம்ம அப்போ தான் வளைவு முடிச்சிருப்போம், திருப்பி அப்படியே இன்னொரு வளைவு வந்துருங்க. அப்போ தான் நினைப்பேன், எப்படி வந்து அந்த காலத்தில் வந்து இந்த எந்த வசதியும் இல்லாமல் வந்து மக்கள் போய் அவ்வளோ தூரத்தில் போய் வசித்தாங்க அப்படின்னு நினைக்கிறப்ப வந்து உண்மையிலேயே பிரமிப்பாக தாங்க இருக்குது. உண்மையிலே அங்கே வாழ்கிற மக்களுக்கெல்லாம் வந்து ஹேண்ட்ஸ் ஆஃப் தாங்க. நம்ம ஒரு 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 நாள் வந்து நம்ம tour போகிறப்ப வந்து நம்மளுக்கு பார்க்க வந்து நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். பட் அங்கேயே வந்து வாழ்ந்தால் தாங்க அதோட கஷ்டம் நஷ்டம் எல்லாமே நம்மளுக்கு தெரியும். ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட அவங்க அப்படியே கீழே எல்லாத்துக்கும் கீழே இறங்கி வர மாதிரி தான் இருக்குது. அதை நினைக்கிறப்ப நமக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ டூரிஸ்ட் போகிறவங்ககிட்ட வந்து ஒன்றே ஒன்று வேண்டுகோள் தாங்க, போகிறப்பையும் வரப்பையும் வந்து பார்த்து மெதுவாக போங்க. இப்போ இந்த வளைவு வருது பார்த்தீங்களா, இந்த வளைவுலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து பெரிய பஸ்லாம் வந்து டக்குன்னுலாம் வளைய முடியாது. அவ்வளோ கொஞ்சம் இதாக தான் இருக்கும். ரொம்ப பெண்ட் பண்ணி போகிற மாதிரி தான் இருக்கும். பைக்கு கார்லாம் வந்து ஓரளவுக்கு வளைஞ்சிடலாம். பட் பெரிய பெரிய பஸ்ஸெலாம் வந்து போகிறப்ப வந்து பார்த்து தாங்க போகிற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து பார்க்க பார்க்க வந்து அவ்வளோ த்ரில்லிங்காக இருந்துச்சுங்க. நான் ஜன்னல் ஓரம் வேறு உட்காந்துட்டேன்னா இந்த பக்கம் பார்க்குறப்போ ஒரு பக்கம் தலை சுற்றுற மாதிரியே இருக்கும். பட் நல்லா என்ஜாய் பண்ணோங்க. அது சொல்லவும் முடியாது, நல்லா ஆனால் என்ஜாய் பண்ணோம். பட் அங்கே வாழ்கிற மக்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா டக்கு டக்குன்னு அவங்க பைக்லேயே வந்து ட்ரிபிள்ஸ் கூட போயிட்டே வந்தாங்க. அவ்வளோ சர்வசாதாரணமாக போயிட்டு வந்தாங்க. நிறைய பேர் வந்து இந்த கொண்ட ஊசி வளைவிலுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஃபோன்லாம் பேசிகிட்டே போகிறாங்க. பட் அதை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க. நீங்கள் வந்து காரில் பைக்கில் போனீங்க அப்படின்னா அங்கங்கே வியூ பாயிண்ட்லாம் இருக்குங்க. ஒரு சில இடத்துல அங்கே வந்து பார்க்குறப்ப நல்லாயிருக்கும். அந்த மாதிரி இடத்துலலாம் அங்கே அங்கங்கே ஸ்டாப் பண்ணிலாம் பார்த்துட்டு போனாங்க. இப்போ இங்கே இது பார்த்திங்கன்னா இந்த வளைவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பத்தாறு ஐம்பது எனக்கு கரெக்டாக தெரிலங்க, அறுபதா என்னன்னு தெரியல. பட் இந்த பெண்டு வந்து பெரிய பெண்டுங்க. வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து பஸ்ஸோ லாரியோ வந்துச்சுன்னா மொதல் வந்து போயிட்டு அப்புறம் திரும்பி பின்னாடி வந்து அதுக்கப்புறம் தான் வளைவாங்க. உண்மையிலேயே அந்த டிரைவரை வந்து நான்லாம் இறங்கி வரப்போ பாராட்டிட்டு தாங்க வந்தேன். உண்மையிலேயே வந்து ஒவ்வொரு தடவையும் அவங்க மேலே ஏறி இறங்குறப்போ வந்து எவ்வளோ நிதானமாக அவங்க போகணுங்கிறத வந்து எனக்கு அதை வந்து உண்மையிலேயே வந்து சொல்கிறதுக்கே வார்த்தை இல்லைங்க. இந்த பார்த்தீங்கன்னா எவ்வளோ நல்லா ஓரளவுக்கு நல்லா ஹைட்டுக்கு வந்துட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே போகிற வழியிலே வந்து ஒரு அறுபத்தி மூணாவது அறுபத்தி நாலாவது ஒரு சின்ன கோயில் மாதிரி இருக்குங்க. நம்ம பஸ்ஸில் போகிறனால அங்கே நிப்பாட்டிலாம் நம்ம போக முடியாது பார்த்திங்களா. அதனால் வந்து அப்படியே போயிட்டோம். பட் அந்த கோயிலோட அம்மன் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து அவ்வளோ தெய்வீகமாக இருப்பாங்கங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு ஒரு தடவை போகிறப்ப வந்து பார்த்தோம். பட் போகிறப்ப அந்த கோயில் வந்து நாங்கள் ரிட்டன் வரப்போ வந்து க்ளோஸ் ஆயிடுச்சு. அந்த க்ளோஸ் ஆனாலுமே வந்து அந்த அம்மன் வந்து அந்த சின்ன ஒரு ஓட்டை வழியாக நாங்கள் பார்த்தோம். உண்மையிலேயே வந்து இந்த அம்மன் படத்தை வந்து ரம்யா கிருஷ்ணன் வந்து கதவை திறக்கிறப்ப வந்து அந்த சாம்பிராணி புகைலாம் போட்டு அந்த அம்மனை பார்க்குறப்ப நமக்கு ஒரு மாதிரி பயமாக பயம் கலந்த ஒரு மை சிலுக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தாங்க இருந்துச்சு. ஸோ இந்த தடவையும் அந்த அம்மனை இப்போ எங்களால் போய் பார்க்க முடியல. பக்கம் இதில் போனதுனால ஃபஸ்ட்டு நீங்கள் என்ட்ரானும் கொல்லிமலையில் என்ட்ரானும் பார்த்தீங்கன்னா சோளக்காடு தாங்க வரும். நாங்கள் வந்து செம்மேடுக்கு தான் வந்து டிக்கெட் எடுத்திருந்தோம். பட் செம்மேடில் வந்து எதுவுமே இல்லை அப்படின்னாங்க. ஸோ சோளக்காடில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மளிகை சாமான் இந்த பழ சந்தைகள்லாம் இருக்குங்க. ஸோ அதனால் வந்து நாங்கள் சோளக்காட்டில் இறங்கிட்டோம். என்ட்ரானே ஃபஸ்ட்டு சோளக்காடு தாங்க வரும். சோளக்காட்டில் பார்த்தீங்கன்னா என்னென்னமோ பழங்கள் வச்சுருந்தாங்கங்க. அது என்ன பழம்னு நம்மளுக்கு தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து அதை வந்து அது வந்து பார்த்திங்கன்னா ரெட் நெல்லிக்காங்க. நான் முதல் பார்த்தேன் பார்த்தீங்கன்னா அந்த நெல்லிக்காய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புளிப்பு கலந்த ஒரு இனிப்பு சுவையாக வந்து கசப்பு எல்லாமே கலந்துருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெட் கலருக்கு பார்த்திங்கன்னா வந்து நீர் ஆப்பிள், தண்ணி ஆப்பிள்னு சொல்லுவாங்க. அது வந்து குட்டியாக இருந்துச்சுங்க. பட் வந்து சாப்பிட்டு பார்த்தோம்னா ரொம்ப புளிப்பாக இருந்துச்சு. அதனால் நாங்கள் வாங்கலை.
அதுக்கப்புறம் இது நிறைய பல பேர்லாம் சொன்னாங்க. எனக்கு உண்மையிலேயே வந்து எதுவுமே தெரியல, நிறையது எனக்கு மறந்து போச்சு. அப்புறம் அத்திப்பழம்லாம் நல்லா பெருசு பெருசாக இருந்துச்சுங்க, அது வாங்கினோம். அப்புறம் வந்து பலாப்பழம் வாங்கினோம். அதுக்கப்புறம் நீர் ஆப்பிளே வந்து பார்த்திங்கன்னா வந்து தண்ணி ஆப்பிளே வந்து கொஞ்சம் பெருசாக இருந்தது இருந்துச்சுங்க. இது வந்து பார்க்குறப்ப வந்து சாப்பிட்றப்ப கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. ஸோ அதுவும் அத்திப்பழம் எல்லாம் வாங்கிட்டோம், பலாப்பழம் மட்டும் வாங்கினோங்க. அப்புறம் இந்த குட்டி குட்டி நெல்லிக்காய் இருந்துச்சு பார்த்திங்கன்னா, அதை நாங்கள் வாங்கினோங்க. இந்த தண்ணி ஆப்பிள் பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி சுவையோட கொஞ்சம் ரொம்ப டேஸ்ட் இருக்காது, பட் ஓரளவுக்கு நம்ம சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ அங்கே வந்து நாங்கள் பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணி பார்த்தோம். அங்கேருந்து பஸ்ஸுக்கு வந்து லேட் ஆகும், ரெண்டு மணி ஆகும்னு சொன்னாங்க. ஸோ ஒன்னே காலுக்கு வந்து அங்கேருந்து ஒரு சின்ன ஒரு கார் மாதிரி இருந்துச்சுங்க. எண்ணூறுரூபா கேட்டாங்க. நாங்கள் ஐநூறுரூபாய்க்கு கேட்டு, ஏன்னா நம்ம பஸ்ஸில் போனோம்னா டேரெக்டாக வந்து அரப்பளீஸ்வரர் கோயிலுக்கு மட்டும் தான் நம்ம போக முடியும், எட்டுக்கை அம்மனுக்கு போக முடியாது. அங்கே இறங்கணும்னா திரும்பி நம்ம பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணணும். சார் நாங்கள் போனதே லேட்டுங்கிறனால நாங்கள் என்ன பண்ணிட்டோம், ஐநூறுரூபாய்க்கு அந்த அண்ணன் ஓகே வாங்கம்மா, நீங்கள் ரெண்டு நாங்கள் எங்கள் ஃபேமிலி மட்டும் தான் நாங்கள் போனோம், ஒரு நாலு பேர், நாங்கள் ரெண்டு பேர் ரெண்டு பசங்க, அது மட்டும் தான் போனோமா. ஸோ ஐநூறுரூவாக்கு நாங்கள் வரோம்ப்பா, நீங்கள் வந்து எங்களை ட்ராப் பண்ணி விட்டால் மட்டும் போதும்னு சொன்னதுனால வந்து அந்த அண்ணன் வந்தாங்கங்க. நம்ம எட்டுக்கை அம்மன் கோயிலுக்கு போகிறப்ப வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து அதுவுமே வந்து செம்ம அப்படியே ரம்மியமாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சுங்க. போகிறப்ப வந்து ஒரு ஃபால்ஸ் வரும். பட் எங்களால் வந்து நாங்கள் கோயிலுக்கு மட்டும் போயிட்டு வர மாதிரி தான் எங்களுக்கு பிளான். அதனால் அது வந்து குளிக்கலைங்க. அந்த ஃபால்ஸை பார்த்திங்கன்னா வந்து ஓரளவுக்கு கொஞ்சமாக தான் தண்ணி இருந்துச்சு, நல்லாவும் இருந்துச்சு. போகிறப்ப வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பச்சை பசேர்னு இருந்துச்சுங்க. எனக்கு ஒரு சில டைம்லாம் தோணும், நம்மளாம் இந்த இந்த இடத்துல வீடு கட்டிலாம் இருப்போமா. எனக்கு வந்து பாம்புனாலே பயங்க. அதனால் வந்து இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து மரத்தில் வந்து தலைகீழியாக தான் அந்த பாம்பெல்லாம் வந்து தொங்குமா. அதெல்லாம் நம்ம கேட்குறப்ப வந்து நமக்கு பயமாகவே இருந்துச்சு. உண்மையிலே அங்கே வாழ்கிற மக்கள்லாம் வந்து உண்மையிலே தைரியத்தோட எந்த இது வந்தாலுமே வந்து, ஏன்னா வந்து சின்ன சின்ன பூச்சிகள் அதெல்லாம் வந்து வரும், ரொம்ப பெருசாலாம் அவங்க வீடு கட்டியிருக்க மாட்டாங்க, குட்டி குட்டி வீடாக தான் இருக்கும். பட் அதெல்லாம் வந்து எவ்வளோ சேஃப்டியோடு அவங்க இருக்கிறாங்கன்னு நினைக்கிறப்பே வந்து எனக்கு நம்ம வாழ்கிற வாழ்க்கை எவ்வளவோ பெஸ்ட்டுன்னு தோணும். அவங்க இயற்கையோடு நம்ம வாழணும்னு ஆசைப்படுவோம். பட் வந்து எனக்கு அந்த பூச்சி பயம் வந்து இருக்குங்க. அதனால் வந்து எனக்கு வந்து அங்கெல்லாம் இருக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு touristplace போயிட்டு வரோமா அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வந்து அந்த ஃபால்ஸ் வந்து நான் சொன்னேன் பார்த்தீங்கன்னா, அந்த ஃபால்ஸ் வந்து வருங்க. நாங்கள் போகிறப்ப வந்து தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. மக்கள் வந்து அங்கே நின்று எல்லாம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு குளிச்சுட்டு அங்கேயே சமைச்சு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பார்க்குறப்ப நம்மளுக்கும் சரி நம்மளும் இந்த மாதிரி வந்து ஒரு நாள் பண்ணணும்னு ஆசையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எட்டுக்கை அம்மன் கோயிலுக்கு வந்து வந்துட்டோங்க. எட்டுக்கை அம்மன் கோயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுற்றி இந்த மாதிரி தாங்க இருக்கும். அந்த பார்க்கவே அந்த இடத்த பார்க்கவே வந்து அவ்வளோ ரம்மியமாக இருக்குங்க. நீங்கள் மெதுவாக அந்த மேலே நின்றும் வேனு, அங்கேருந்து நம்ம கொஞ்சம் தூரம் நடந்து வர மாதிரி தான் இருக்கும் எட்டுக்கை அம்மனுக்கு. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு சின்ன குளம் மாதிரி வந்து இருக்குங்க. அந்த தண்ணி வந்து கலங்கலாக தான் இருந்துச்சு. பட் வந்து அந்த எட்டுக்கை அம்மன் கோயிலுக்கு போகிறப்பே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லா ப்ளசண்ட்டாக இருக்குங்க. நம்ம எதையுமே நினைக்காம நம்ம மைண்டு ஃப்ரீயாக போனோம்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். அந்த சாமியை கும்பிட்றதும் வந்து அவ்வளோ பார்க்கவே வந்து பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருந்துச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய கோழியை விட வந்து நிறைய வாத்து தான் நிறையா இருந்துச்சுங்க. உங்களுக்கு அந்த ஏரியாவே பார்த்திங்கன்னா இது சுற்றி பார்த்திங்கன்னா அந்த எட்டுக்கை அம்மன் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஃபுல்லாகவே இருக்குங்க.
ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா அப்படியே பச்சை பசேர்னு அப்படியே சூப்பராக இருக்குங்க. இந்த எட்டுக்கையம்மன் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இங்கே ஒரு அம்மன் கோயில் இருக்கும். அதை நாங்கள் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து எட்டுக்கையம்மன் கோயிலுக்கு வந்து போனோங்க. இங்கேயுமே நிறைய பேர் வந்து நம்ம போகிறப்பையும் நம்ம கும்பிடலாம், இல்லை அங்கே எட்டுக்கையம்மன் கும்பிட்டுட்டு வந்து கூட இது கும்பிடலாம். பட் எந்த சாமி நம்ம வேணுனாலுமே வந்து நான் எப்பயுமே இந்த ஒன்று தாங்க வேண்டுவேன். நம்மளுக்கு கெட்ட எண்ணங்கள் வந்தாலும் வந்து அதை அழிஞ்சிட்டு நல்ல எண்ணங்கள் மட்டும் நமக்கு மனசில் வந்து வரணும், நல்ல ஆரோக்கியத்தோடு இருந்தால் மட்டும் போதும், அப்படி தாங்க என்றைக்குமே நான் வேண்டுவேன். நீங்கள் சாமி கோயிலுக்கு போனீங்கன்னா என்னென்ன வேண்டுவீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது வந்து எட்டுக்கை அம்மன் கோயில் என்ட்ரன்ஸுங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறையா மணி, அதுக்கப்புறம் தகடெல்லாம் வந்து தொங்க போட்டிருப்பாங்க. அவங்க என்னென்ன நினைக்கிறாங்களோ, என்னென்ன வேண்டுதல் இருக்கோ அதெல்லாம் எழுதி அப்படியே இது பண்ணுவாங்கங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த எட்டுக்கையம்மன் கோயிலுக்கு ஷார்ட் தாங்க. இது சுற்றி பார்த்திங்கன்னா வந்து இந்த மாதிரி வந்து துணியாக நிறைய தொங்க போட்டிருக்காங்க. பட் எதுக்கு அப்படின்னு தெரியல. துணியை வந்து கட்டி கட்டி போட்டிருந்தாங்க. நிறைய பூசணிக்காயெல்லாம் வெட்டி போட்டிருந்தாங்க. ஆனால் எதுக்கு அப்படின்னு தெரியலங்க. நாங்களும் யார்கிட்டையும் கேட்கவும் முடியல. எல்லாம் ஃபுல்லாக டூரிஸ்ட் வந்தவங்களா தான் இருந்தாங்களா, அதனால் நாங்களும் யார்கிட்டையும் கேட்கலங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த எட்டுக்கை அம்மன் அப்படியே வந்து தரிசனம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு அந்த எட்டுக்கை அம்மனை வந்து உங்களுக்கு வந்து காட்டினேங்க. ஏன்னா அங்கே ஃபோன் அலௌடு இருக்கா என்னன்னு எனக்கு தெரியல. பட் எனக்கு எடுக்கணும்னு தோணலை. நாங்கள் போய் நல்லா ப்ரேயர் பண்ணி மட்டும் வந்தேங்க. ஸோ நீங்களும் வந்து அந்த சாமியை பார்த்துட்டு உங்களுக்கு நினச்சதை வந்து நீங்கள் வேண்டிக்கோங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். நாங்கள் வந்து வரப்போ பார்த்தீங்கன்னா வந்து அந்த வாத்தெல்லாம் வந்து அழகாக அந்த அப்படியே அந்த த குளத்துக்குள்ளே போயிட்டு போயிட்டு இருந்துச்சுங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வாத்து வந்து தட்டில் வந்து தட்டில் வந்து கொஞ்சமாக தண்ணி வச்சுருந்தாங்க, கொஞ்சம் மீனும் போட்டு வச்சுருந்தாங்க. அதை அப்படியே கொத்தி கொத்தி அந்த வாத்தெல்லாம் சாப்பிட்ருக்க அழகை பார்த்தீங்கன்னா வந்து சூப்பராக இருந்துச்சுங்க. அங்கேயே வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு நல்லா ரசிச்சுட்டு தாங்க வந்தோம். பார்க்கவே வந்து அழகாக இருந்துச்சுங்க. நீங்களும் வந்து கண்டிப்பாக வந்து உங்களால் போக முடிஞ்சுது அப்படின்னா வந்து நீங்கள் காரு பைக்கில் தான் போகணும்னு அவசியமே இல்லைங்க. நம்ம பஸ்லேயே வந்து போயிட்டு வரலாம். நார்மலாக வந்து ஒரு ஃபேமிலி வந்து ஒரு நாலு பேர் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா வந்து நார்மலாக போயிட்டு வரதுக்கு நீங்கள் இருக்கிற ஏரியா பொறுத்து இருக்குங்க. நீங்கள் சேலத்துலேருந்தும் பஸ் ஏறலாம், நாமக்கல்லேருந்தும் பஸ் ஏறலாங்க. நா நாமக்கல் போனீங்கன்னா நாமக்கல்லேருந்து சேத்தமங்கலம்னு சொல்லுவாங்க. அங்கேருந்து பஸ்ஸு ஏறினீங்கன்னா வந்து டயத்துக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முக்கால் மணி நேரத்துக்கு ஒரு தடவை பஸ் இருக்குங்க. நாங்கள் சேத்தமங்கலம் போய் தான் நாங்கள் போனோம் கொல்லிமலைக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இது வந்து அரப்பளீஸ்வரர் கோயிலுங்க. அரப்பளீஸ்வரர் கோயிலுக்கு வந்து போகிறப்ப வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக மழை தூறிட்டே இருந்துச்சு. ஸோ அதோடு வந்து அந்த சாமி கோயிலுக்கு ப போய் கும்பிட்றப்ப வந்து அவ்வளோ ரம்மியமாக இருந்துச்சுங்க. கிளைமேட்டே பார்த்திங்கன்னா நாங்கள் போகிறப்ப மணி ஒரு ரெண்டரை தாங்க. ஆனால் மணி பார்த்திங்கன்னா ஒரு நாலு அஞ்சு மணி போல் அந்த ஃபீல் கொடுத்துச்சுங்க. செம்ம ஃபீலாக இருந்துச்சுங்க. உள்ளுக்கு வந்து கேமரா வந்து அலோட் இருக்க இல்லை இல்லைங்க. அதனால் வந்து உள்ளுக்க சாமியெல்லாம் என்னால் ஃபோட்டோ எடுக்க முடியல. பட் நாங்கள் லைனில் நிற்கிறப்ப வந்து குட்டி குட்டி ஷார்ட்ஸாக எடுத்திருப்பேங்க. பார்த்திங்கன்னா மேகங்கள் வந்து எவ்வளோ அப்படியே ரம்மியமாக இருந்துச்சு. அந்த லைட்டாக சாரலோட அந்த சாமி கும்பிட்றப்ப வந்து உண்மையிலே மெ மெய் சிலுத்து போய் நம்ம கும்பிடுவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி இருந்துச்சுங்க சமயம். இப்போ நாங்கள் போனப்போ கிளைமேட் வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ லைட்டாக தூருங்க, அப்புறம் அஞ்சு நிமிஷத்துல நின்றும், அதுக்கப்புறம் அப்பப்போ தூறிட்டே இருந்துச்சு. அப்புறம் நாங்கள் கிளம்புறதுக்கு முன்னாடி வந்து ஒரு கால் மணி நேரம் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா மழையாக பெஞ்சிச்சு. இப்போ பார்த்திங்கன்னா அந்த கோயிலோட மேலே வந்து இப்படி எடுத்தோம் அப்படின்னா வந்து செம்ம ஃபீலாக இருந்துச்சுங்க. அந்த மலை எல்லாமே பார்க்குறப்போ தரையெல்லாம் பார்த்திங்கன்னா கோயில் வந்து இப்படி தாங்க இருக்கும். நனைஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து நடக்கிறதுக்கே வந்து ஒரு செம்ம ஃபீலாக இருந்துச்சுங்க. ஏதோ நம்ம ஏதோ ஒரு தனி உலகத்தில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் கொடுத்துச்சுங்க அந்த கிளைமேட்டுக்கும் அதுக்கும். ஸோ நீங்கள் பெஸ்ட்டு நீங்கள் போகணும்னு நினச்சிங்கன்னா இந்த கிளைமேட் வந்து நல்ல பெஸ்ட்டான கிளைமேட்டுங்க. இந்த சி நாங்கள் கோயிலை சுற்றி வரப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த சித்தருக்கு மேலே வந்து இந்த மரத்தை வந்து யாரோ வரைஞ்சி வச்ச மாதிரியே தாங்க இருந்துச்சுங்க. ஆடெல்லாம் அசையலைங்க. அப்படியே அந்த மரம் வந்து அந்த இதில் வீடியோ பார்க்குறப்ப கூட கலர் வந்து கம்மியாக இருந்துச்சு. பட் அது நேரில் பார்க்குறப்போ அவ்வளோ ரம்மியமாக இருந்துச்சுங்க. அந்த இது பார்க்குறப்போ இது வந்து பார்த்திங்கன்னா திரும்பி பஸ்ஸுக்கு வந்து நடந்து தான் போகணும் அப்படின்னாங்க. ஸோ நடந்து நாங்கள் வந்து கொஞ்சம் தூரம் போய் தான் பஸ் ஏறணும்னாங்க. அங்கே போய் அப்புறம் பஸ் ஏறதுக்காக அங்கே ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோங்க. திரும்பி வந்து பார்த்திங்கன்னா திரும்பி பஸ் வந்து கோயிலுக்குள்ளே வராதுன்னாங்க அன்றைக்கி கூட்டமாக இருந்தனால. பட் பஸ் வந்து பார்த்திங்கன்னா உள்ளுக்கு வந்துட்டு தான் வந்து அதுக்கப்புறம் போச்சுங்க. பஸ்ஸில் போகிறப்ப வந்து நம்மளுக்கு என்ன ஒரு இதுனா வந்து இப்போ அரப்பளீஸ்வரர் கோயிலில் வந்து கார்லேருந்து அப்படியே இறங்கிடுவாங்க. பட் பஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து திரும்பி வந்து கொஞ்சம் தூரம் மலை ஏறிட்டு அதுக்கப்புறம் தாங்க இறங்குச்சு. இந்த கோயிலை பார்க்க பார்க்க ஆசையாக இருந்துச்சு. இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா சுற்றி வந்து சித்தர்களோட சிலையாக வச்சுருப்பாங்க. அது வந்து என்ன ஐதீகம் அப்படின்னா வந்து இந்த கோயிலை வந்து இந்த சித்தர்கள் பதினெட்டு பேர் தான் வந்து கோயிலை வந்து காப்பாங்க அப்படின்னு அவங்க சொன்னாங்க. ஸோ சுற்றி பார்த்திங்கன்னா சித்தர்களோட சிலையாக தாங்க இந்த கோயில் வந்து இருக்கும். ஸோ பஸ்ஸில் உட்காந்ததுக்கப்புறம் வந்து அந்த நெல்லிக்காய் வந்து சாப்பிட்டு பார்த்தேங்க. அந்த நெல்லிக்காய் வந்து நம்ம ஃபஸ்ட்டு டைம் வந்து எனக்கு எப்படி சாப்பிடணும்னு தெரியல. நான் வாட்டுக்கு வந்து கொட்டையோடு சேர்த்து சேர்த்து தான் சாப்பிட்டேன். கொட்டையோடு சேர்த்து சாப்பிட்றப்ப அது எப்படி இருக்கும்னு தெரியுமா? நம்ம லவாப்பழம் சாப்பிடுவோம் பார்த்தீங்களாங்க, லைட்டாக துவர்ப்புத்தன்மை லைட்டாக கசப்புத்தன்மையோடு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் வந்து நானும் கொட்டையை வந்து துப்பிட்டேன் அப்படின்னாரு. ஸோ கொட்டை இல்லாமல் அப்புறம் சாப்பிட்டு பார்த்தீங்க. கொட்டை இல்லாமல் சாப்பிட்டு பார்த்தோம்னா லைட்டாக புளிப்புத்தன்மையோடு லைட்டாக துவர்ப்புத்தன்மை மட்டும் தான் இருக்கும். அந்த கசப்புத்தன்மை வந்து இருக்காது. அந்த கொட்டையோடு சாப்பிட்றப்ப தான் வந்து அந்த கசப்புத்தன்மை வந்து இருந்துச்சுங்க. பட் சாப்பிட வந்து நல்லா தாங்க இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பஸ்ஸு கிளம்பிருச்சு. அப்போ வந்து நாங்கள் சூப்பு தண்ணி வாங்கினோம். ஸோ ப ரொம்ப அந்த பேப்பர் கப்பில் தானே கொடுப்பாங்க. நாங்கள் என்ன பண்ணோம், ரொம்ப சூடாக இருக்கனால வந்து ஒரு பாத்திரம் சின்ன பாத்திரம் இருந்துச்சு. அதில் வந்து நாங்கள் ஊற்றிட்டு அந்த பஸ்ஸில் போகிறப்பயே வந்து நான் குடிச்சிட்டு போனேங்க. அப்படியே செம்ம ஃபீலாக இருந்துச்சு. அதுவும் இந்த மாதிரி கிளைமேட்டில் வந்து பஸ்ஸில் போயிட்டே வந்து அந்த சூடான அந்த சூப்பு குடிக்கிறப்ப வந்து செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நான் ஒரு மூன்றரை மணிக்கு பார்த்தீங்கன்னாலே வந்து பஸ் வந்து அந்த அரப்பளீஸ்வரர் கோயிலேருந்து திரும்பி மேலே அங்கே இருக்க ஊர்களுக்கெல்லாம் போயிட்டு தான் போகுமா. ஒரு மூன்றரை மணிக்கே பார்த்தீங்கன்னா வந்து அங்கே மிஸ்டெல்லாம் வர ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா வந்து நம்ம மலை மேலே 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 போகிறப்ப வந்து மிஸ்ட் வந்து அப்போ தான் வர ஆரம்பிக்கும் போல். அப்படியே வந்து மிஸ்ட்டாக இருந்துச்சு. எனக்கெல்லாம் பயம் வந்துருச்சு. ஐயோ நம்ம இப்போ கீழே இறங்குறப்ப மிஸ்ட்டாக வந்துச்சுன்னா எப்படி ஓட்டுவாங்க அப்படின்னு எனக்கு ஒரு பயம் வந்துச்சு. இது எனக்கு அப்படியே என்ன தான் பண்ண போகிறோம் அப்படின்னு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மிஸ்ட்டு வந்து நமக்கு வரப்போ வந்து மலை மேலேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்மளுக்கு இறங்கி வரும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம மேலே போயிட்டு திரும்பி சோளக்காட்டுக்கெலாம் வரப்போ வந்து கொஞ்சம் மிஸ்ட் இருந்துச்சுங்க. அப்புறம் சோளக்காட்டை விட்டு இறங்க இறங்க பார்த்திங்கன்னா மிஸ்ட் அவ்வளோவா வரலை. கொஞ்சம் ரோடெலாம் வந்து பார்த்திங்கன்னா கிளியராகவே இருந்துச்சு. உண்மையிலேயே அங்கே வா அங்கே எல்லாருமே வந்து சொட்ரு போட்டுட்டு இந்நேரத்துக்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வீட்டுக்குள்ளேயே போயிட்டாங்கங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா அங்கே எவ்வளோ மிஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு.
ஆனால் கிளைமேட் வந்து பார்த்திங்கன்னா செம்ம இதாக இருக்குது. நீங்கள் போகணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதத்துலேருந்து நீங்கள் ஜனவரி மாதம், ஜனவரி பிப்ரவரி பாதி முடிக்க போனீங்கனாலே கிளைமேட் இதே மாதிரி தாங்க இருக்கும். இப்போ தான் வந்து அங்கே கூலிங் கிளைமேட் வந்து ஆரம்பிச்சிருக்கு. நீங்கள் கா மார்கழி, கார்த்திகை அந்த மாதிரிலாம் போனீங்கன்னா ரொம்ப நம்மளுக்கு குளிராக இருக்கும், ரொம்ப மிஸ்டாகவும் இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப குளிரும் இல்லாமல் ரொம்பையும் வெயிலும் இல்லாமல் அந்த மாதிரி இருந்துச்சு. இது கரெக்டான டைமுங்க. ஸோ நீங்கள் போகணுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் போகலாம். நார்மலாக வந்து ஒரு ஃபேமிலி வந்து போயிட்டு வரணும் அப்படின்னா வந்து பஸ்லேயே நீங்கள் போயிட்டு வந்தீங்கனாலும் கையில் வந்து ஒரு ரெண்டாயிரரூவா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாக்குள்ளே ஆகுங்க. காரில் போனீங்கன்னா அதோட டபுள் மடங்கு கேட்பாங்க. நீங்கள் ஓன் வெஹிக்கிள்னால் நீங்கள் போயிட்டு வரலாம். பட் வந்து நீங்கள் கார் எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா வந்து ஹில் ஸ்டேஷன் போகிறதுக்கே வந்து ரொம்ப அதிகமாக காசு கேட்பாங்க. ஸோ உங்களால் முடியலன்னா நீங்கள் பெஸ்ட்டு பஸ்ஸில் போயிட்டு வரலாங்க. பஸ்ஸில் போனீங்கன்னா தான் வந்து அந்த த்ரில்லிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அப்படியே மிஸ்ட்டாக ஃபுல்லாக மிஸ்ட் அப்படியே கவர் ஆயிடுச்சுங்க. நாங்கள் மேலே போக போக வந்து பார்த்திங்கன்னா நல்லா மிஸ்ட்டாகவே இருந்துச்சு. மேலே போக போக வந்து அதே மாதிரி வளைவாக தாங்க இருந்துச்சு. மேலே ஏதோ நிறைய ஊர் சொன்னாங்க. எனக்கு அந்த ஊர் பேர்லாம் தெரியல. பட் அங்கே மேலே போனதுக்கப்புறம் தான் திரும்பி வந்து கீழே இறங்குவாங்க, அந்த சோளக்காட்டு அதுக்கெலாம் வருவாங்க அப்படின்னாங்க. அது மேலே போக போக பார்த்திங்கன்னா அப்படியே ரொம்ப பனியாகவே இருந்துச்சுங்க. உண்மையிலே பஸ்ஸு ஓட்டுறவங்களுக்குலாம் வந்து ரொம்ப ரிஸ்க்கு தாங்க இதெல்லாம் ஓட்டுறது. மற்ற நம்ம சாதாரண தரையில் ஓட்டுற ஓட்டுறதோட வந்து இந்த மாதிரி ஹில் ஸ்டேஷனில் ஓட்டுறது வந்து ரொம்ப ரொம்ப ரிஸ்க்கு தான். ஸோ நீங்கள் kollimalai வந்து நீங்கள் செல்ஃப் டிரைவிங்கில் போகிறீங்க அப்படின்னா வந்து தயவு செஞ்சு ரொம்ப ஸ்லோவாகவும் பார்த்து ஃபோன் பேசாமல் போங்க மெயினாக. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சைட்லலாம் உட்காந்து அங்கங்கே வந்து குடிச்சிட்டு தான் இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே சோளக்காடு வந்தாச்சுங்க. இதுதான் வந்து இங்கே தான் வந்து மார்க்கெட்டு எல்லாமே வந்து சாமான் எல்லாமே வாங்குவாங்க. சோளக்காட்டை விட்டு கீழே இறங்க இறங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். அந்த பனிலாம் அவ்வளோவா இல்லை. ஏன்னா சோளக்காட்டு முடிக்க தான் அந்த பனி இருந்துச்சு. அதுக்கப்புறம் கீழே இறங்க இறங்க பார்த்தீங்கன்னா வந்து பனி இல்லவே இல்லைங்க. நாங்கள் அந்த கா சொன்னேன் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கார் எடுத்து தான் நாங்கள் எட்டுக்கை அம்மனுக்கும் அரப்பளீஸ்வரர் கோயிலுக்கும் போனோம் அப்படின்னு. நாங்கள் அரப்பள்ளீஸ்வரர் கோயிலை வந்து நீங்கள் ட்ராப் பண்ணிங்க, எங்களுக்கு திரும்பி வந்து சோளக்காட்டில் வந்து விட வேணாம் அப்படின்னு சொன்னதுனால அது முடிக்க ஐநூறுரூவா கேட்டாங்கங்க. அதனால் வந்து நாங்கள் இங்கேருந்து நினச்சிட்டே போனோம், நம்ம பஸ்ஸில் போனோம்னா அரப்பளீஸ்வரர் கோயிலுக்கு மட்டும் தானே போக முடியும், எட்டுக்கை அம்மனுக்கு போக முடியாது அப்படின்னு நினச்சோம். என் வீட்டுக்காரர் சொன்னார், நானும் அப்படி தான் நினச்சேன். பஸ்ஸில் ஏறி உட்காந்தப்போ வந்து நான் வந்து நினச்சிக்கிட்டேன், உன்னை பார்க்கணுன்னு நீ நினச்சேன்னா எங்களை வந்து எப்படியாச்சும் நீ ஏன் வந்து வழி விடு அப்படின்னு நான் நினச்சேன். கண்டிப்பாக வந்து அந்த அம்மன் வந்து நம்மளை பார்க்க வச்சுட்டாங்க அப்படின்னு சொன்னார். எனக்குமே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. போகிற வழியிலே வந்து எட்டுக்கை அம்மன் கோயிலும் கும்பிட்டு போனதுனால. இப்போ நம்ம போகிறப்போ ஒரு கோயில் இருக்குன்னு சொன்னேன் பார்த்தீங்கன்னா அந்த கோயில் தாங்க. அந்த கோயில் போகிறப்ப வந்து நல்லா விசேஷமாக வந்து எல்லாம் அங்கே அங்கேயே சமைச்சு எல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. பட் என்னால் வந்து பஸ்ஸில் போனாலும் இறங்கி பார்க்க முடியல. பட் அந்த அம்மனையும் முடிஞ்ச அளவுக்கு அங்கேருந்தே வந்து கும்பிட்டுட்டு அப்படியே நாங்கள் கிளம்பிட்டோங்க. பஸ்ஸுமே வந்து கரெக்டாக அந்த கோயில் பக்கத்தில் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நின்றுச்சுங்க. ஏதோ எங்களுக்காகவே நின்ன மாதிரி எங்களுக்கு ஒரு ஃபீலிங்கு. நம்ம வந்து ஒரு சில விஷயங்கள் நினச்சிருப்போம், இது நடக்குமா நடக்காதான்னு நம்ம நினைப்போம். பட் அந்த விஷயம் வந்து நம்ம நடக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. உண்மையிலேயே வந்து இந்த kollimalaitrip வந்து எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சுங்க. நாங்கள் நினச்சதை விட வந்து எல்லா சாமியும் நாங்கள் நல்லா பார்த்துட்டு நல்லா திருப்தியாக நல்லா சேஃபாக கீழே இறங்குனது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து தெரியும் நம்ம அங்கே எவ்வளோ மிஸ்டாக இருந்துச்சு. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரோடெலாம் வந்து கொஞ்சம் கிளியராக தான் இருந்துச்சு. நிறைய பேர் வந்து ரிட்டன் வந்து பைக்லேயும் நிறைய பேர் வந்திருந்தாங்கங்க. நல்லா கூட்டமாக வந்திருந்தாங்க. ஸோ அவங்களாம் வந்து ரிட்டன் போயிட்டே இருந்தாங்க. நாங்களும் வந்து கரெக்டாக வந்து ஒரு மூணு நாலு மணிக்கு பஸ்ஸுன்னு சொன்னாங்க. ஸோ நாலு மணிக்கு அந்த பஸ் வந்து வந்தது வந்து ஒரு நாலு இருபதுக்கு தான் வந்து சோளக்காட்டை வச்சே வந்து கீழே இறங்க ஆரம்பிச்சிச்சு. இந்த பெண்டு தான் வந்து கொஞ்சம் பெரிய பெண்டுங்க. இந்த பெண்டில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே பஸ் வந்து கொஞ்சம் முன்னாடி போயிட்டு அதுக்கப்புறம் திரும்பி பின்னாடி வந்து அதுக்கப்புறம் திரும்பி டேர்ன் எடுக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ இறங்குறப்பையும் வந்து நம்ம பார்த்து தாங்க இறங்கணும். இந்த கொல்லிமலை வந்து பஸ்ஸில் போனது வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக மன நிறைவாக இருந்துச்சுங்க. நாங்கள் நினச்சதோட வந்து அந்த ரம்மியமான சூழ்நிலை வந்து எல்லா சாமியும் கும்பிட்டு நல்லா மன நிறைவோடு நாங்கள் கீழே இறங்குனோங்க. நீங்களும் வந்து முடிஞ்சிச்சு அப்படின்னா ஒரு தடவை பஸ்ஸில் ட்ராவல் பண்ணி பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. இந்த kollimalaitrip வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு சின்ன லைக்கும் ஷேர் சப்ஸ்கிரைப் மறக்காமல் பண்ணிடுங்க. வாழ்க வளத்துடன்.